ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில இருக்கக்கூடிய பருவ வயது கவர்ச்சியான இந்த காதலை தாண்டி நம் வாழ்க்கையில அலங்கரிக்கக்கூடிய எத்தனையோ உறவுகள மத்தியில இருக்கக்கூடிய ஒரு அன்பு பரிமாற்றம், அங்கு துளிர் விடக்கூடிய இதுவரை அடையாளம் காணப்படாத ஒரு நிகழ்ச்சி தான் காதலுக்கு மரியாதை. ஆயிரம் காதல்கள் நம் வாழ்க்கையில வந்தாலும் எந்த விதமான நிபந்தனையும் இல்லாத ஒரு உன்னதமான காதல்னு சொன்னா அது தாயினுடைய காதல் மட்டும்தான். தன் தாயின் பெருமைகளை கூறுகின்ற பொழுது ஒரு குழந்தைக்கு இருக்கிற முதல் காதலும் நம் தாய் தான். ஒரு குழந்தை இந்த உலகில பிறந்து அவனை பார்த்து அதன் பிறகு வருகின்ற ஒரு பெண்ணின் காதலையோ அல்லது ஆணின் காதலையோ விட அவன் முகத்தை பார்ப்பதற்கு முன்னாலேயே கருவறைக்குள் சிசுவாக இருக்கும் போது ஒரு பெண் சிசுவின் மீது காதல் வயப்பட்டிருக்கிறாளே, அதுதான் அந்த தாய். அப்பாவை குறித்து கூறுகின்ற பொழுது ஒரு விஞ்ஞான கருவியை வைத்து சொல்ல வேண்டும். இந்த உலகில அனைத்தையும் கணக்கிடக்கூடிய கருவிகள் எத்தனையோ உண்டு. இங்கு அம்மாவின் காதலையோ அப்பாவின் காதலையோ யாரும் பேசுவதில்லை. ஆனால் வேறு ஒரு அம்மாவுக்கு பிறந்த ஒரு பெண்ணின் காதலையோ அல்லது ஆணின் காதலையோ தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம். காதலர்கள் கொண்டாடுவதல்ல காதலர் தினம், காதலையே கொண்டாடுவதுதான் காதலர் தினம். அதனாலதான் காதலர் தினத்துல காதலுக்கு மரியாதை சிறப்பு நிகழ்ச்சியில எங்களை எல்லாம் காதல் நிறைந்திருக்கிறதோ அங்கெல்லாம் நாம் அடையாளம் கண்டு மரியாதை செய்துக்கிருக்கோம். இளம் வயதுல வருகின்ற காதல் நிலைப்பதில்லை, நிலைக்கின்ற காதலின் இளமை என்றுமே குறைவதில்லை. வளர்ந்து முதிர்ந்து வயதான காலத்தில் இருக்கின்ற போது காதல் வருகிறது. இப்பூமியின் மீது வாழ்ந்து கொண்டிருக்கிற உறவுகளின் மத்தியில காதல் மீதுதான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனாலதான் காதலாகி கசிந்துருகி என்கிறார் கம்பர். கண்டு கெட்டு உண்டு ஊட்டறிவும் ஐம்புலனும் முன்தடி கண்ணே உள என்கிறார் வள்ளுவர். ஆதலால் காதல் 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 பொய்யின் காதல் சாதல் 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 என்று முடங்குகிறார் பாரதி. நண்பர்களே, என் உறவுகளே, காதல் செய்வோம், காதல் வளர்ப்போம். காதல்களை மட்டுமல்ல காதலையே இந்த காதலர் தினத்தில் கொண்டாடுவோம் என கூறி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் அன்பின் ஆர்ஜே சரண்யப்ரியா. Bye guys.